வணக்க நண்பர்களே, தமிழ்நாட்டில் பொங்கல் என்று சொன்னாலே ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு என்று சொன்னாலே பொங்கல் என்று சொல்லும் அளவிற்கு பொங்கலையும் ஜல்லிக்கட்டையும் பிரிக்க முடியாத இரட்டை சகோதரர்களாக இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் சமீபத்தில் பொங்கல் தினத்தன்று நடந்த ஜல்லிக்கட்டு சம்பந்தமான ஒரு வீடியோ ஒன்று இணையதளத்தில் வைரலாக வருகிறது. வாடி வாசலிலிருந்து சீறி வரும் காளையை அடக்க நினைத்த இளைஞர்கள் அந்த மாட்டின் சீற்றத்தைக் கண்டு பயந்து போய் பக்கத்தில் உள்ள கம்பத்தில் ஏறி நிற்கும் சூழ்நிலையில் அந்த மாட்டை வளர்த்த மாட்டின் உரிமையாளரும் தனது மாட்டின் சீற்றத்தைக் கண்டு பயந்து போய் அவரும் கம்பத்தில் ஏறி நிற்கிறார். அப்பொழுது அந்த மாடு வந்து, அண்ணே என்னை பார்த்து ஏன் பயப்படுகிறாய்? நான் உன் தம்பிதான், என்னை பார்த்து பயப்படாதே, நான் மற்ற இளைஞர்களை தான் பயமுறுத்துவேன், உன்னை பயமுறுத்த மாட்டேன், என்னை பார்த்து பயப்படாதே அண்ணே என்று அந்த மாடு தன்னை வளர்த்த நபரை பார்த்து பரிவோடு பார்க்கின்றன. மாட்டின் உரிமையாளரும் அந்த மாட்டை தடவி கொடுத்து அந்த மாட்டின் கொம்பில் தனது துண்டை கட்டி, நான் பயப்படவில்லை சகோதரா என்று நீ களமாடு என்று சொல்லும் வீடியோ தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகி காண்பவரை நெகிழச் செய்துள்ளது.